நீங்க சிவனுக்கு ஏன் நெற்றிக்கண் இருக்குன்னு தெரியுமா? நான் சொல்லித்தரவா?
சுகன்,
அவனை பார்க்க அப்படியே நம்ம சுகன் மாதிரியே இருக்கான்ல.
இனிமே மூஞ்சில முழுங்காத.
ரேகா,
இந்த வலி வெளியில இருந்து இல்ல.
உங்கள் அமைதியினை.
பேசுவியா?
இவன் யார் மாமா என்ன பத்தி விசாரிச்சு பொண்ணு கொடுக்குறீங்க?
பொண்ணை பத்தவ மாப்பிள.
இருக்கட்டும், ஒரு இடத்துல கேட்டா பரவாயில்ல, ஊரெல்லாம் கேட்பானா? இந்த வாரமாமா ஒருத்தன் பொறுப்புல இருக்கிறது முக்கியம் இல்ல, பொறுப்பானவனா இருக்கிறது தான் முக்கியம். நம்ம ஞானசிங்க கிடையாது, ஆனா மானஸ்தங்க.
ஆமா ஆமா.
எப்ப அவன் அரசாட்டை பத்தி கேவலமா பேசினானோ அப்பவே அவன் எனக்கு பிடிக்கல. அவன்கிட்ட சொல்லணும், நேருக்கு நேரா நின்னு சொல்லணும். இந்த வாரியா எனக்கு உன்னையும் பிடிக்கல, உன் பொண்ணையும் பிடிக்கல, ஐயோ உன் பேரையும் பிடிக்கலன்னு சொல்லணும். என் ராஜா கிடையாது அட்ரஸ்.
டேய் கூப்பிட்டேன் நில்றா. மாப்பிள்ளை பேர் சொல்ல வச்சுட்டான்டா உன் ஊர்க்காரன். டேய், இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள மாடை வச்சு லோடு அடிப்பானே அந்த நாரப்பாய் முத்தையா, அவன் வீடு எங்கடா இருக்கு? அவன் வீடு எங்கடா இருக்கு?
ஏண்டா உன்னை மாதிரி முட்டி சத்து முட்டா அப்படின்னு நினைச்சேன் மாமாவா? செம்ம நாட்டுக்கே குறி சொல்ற கருப்பசாமிடா அவரு. அவ்வளவு பெரிய மனுஷனா அவங்கிற இவங்கிற அந்த நாரப்பையங்கிற உன்னெல்லாம் அம்மாய்க்கு போயிட்டு வருவேன். ஊருக்குள்ள உன்னை பார்த்தேன், அந்த இடத்துல கழுத்து பிடிச்சு துப்பிடுவேன். மனுஷன் இப்படி பேசிட்டானே.
என்ன மாமா நீ மரியாதையா பேசணுமா? வா. அட என்ன மாமா இதுக்கெல்லாம் போய் தலையை தொங்க போட்டு.
அது இல்ல மாப்பிள்ள, அவன் ஓங்கி ரெண்டு குத்து குத்தி இருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டோம் மாமன். ஆனா முட்டி சத்த முட்டாப்பையன் சொல்லிவிட்டானே, அப்படின்னு என்ன மாப்பிள்ள?
அது ஒண்ணும் இல்ல மாமா, எதுக்கும் முடியாதவன் அர்த்தம்.
எதுக்கு முடியாதவன?
எதுக்கும்.
ராஜா கிளிய செத்த கிளின்னு சொல்லிவிட்டானே. ஏக்கா ஏக்கா போயிடுச்சு, தெரு முழுக்க காலியா கிடக்குது. யார்கிட்ட தான் கேட்கறது? ஃபர்ஸ்ட் நைட்ல பங்காளி மகளை பதற வச்சிருக்கிறேன். வெள்ளம் திங்கிறது நீ, விரல் சூப்புறது நானா? நீங்க நெளிச்சு கொடுத்துருவீங்க, நாங்க நெரிசல் எடுத்து கொடுக்கணுமே.
சரி விடுமாமா.
இப்ப தேவைப்படுற மாமனோட தயவு, அதுவும் தாய் மாமனோட தயவு.
வாழ்ந்தது எவ்வளவு பெரிய கேவலம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? என்கிட்ட ஏன் இதை மறைச்சீங்க? எதுக்காக இந்த நாடகம்? சொல்லுங்க, சொல்ல போறீங்களா இல்லையா?
சொல்றப்பா, 20 வருஷத்துக்கு முன்னால உன்னை கொல்ல வந்தானே காளி, அவனும் நானும்
மூன்று முடிச்சு, மூன்று முகம். சூப்பராங்கிறார்.
மூன்று முடிச்சலாம்.
மருதூர் கிராமத்துல உங்க அப்பா வெள்ளியங்கிரி கிட்ட
மூன்று முகம் ரஜினி, மூன்று ரஜினி.
அதெல்லாம் அதெல்லாம்
அடியாட்களா வேலை பார்த்தோம். அப்போ உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டு ஒரு பணக்காரனோட கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் ஊர் பஞ்சாயத்துக்காரங்களுக்கு தெரிஞ்சு உங்க அம்மாவையும் கை குழந்தையா இருந்த உன்னையும் ஊரை விட்டே துரத்திட்டாங்க.
வேற ஏதாவது படம்.
அந்த அவமானம் தாங்காம உங்க அப்பா காளியை என்னையும் கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க.